ஞாயிற்றுக்கிழமைனா கண்டிப்பாக டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள். டெஸ்ட்டு தனியாக அட்டன் பண்ண முடியாது, அது ரொம்ப போர் அடிக்கும். உங்களுக்கு ஃப்ரீ டெஸ்ட்டு, நிறைய டெஸ்ட்டு ஈஸியாக அவைலபிளாக இருக்கும். கொஷின் பேப்பரும் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். ஸோ ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம். நாங்கள் லைப்ரரியில் நாலஞ்சு பேர் கண்டிப்பாக சேர்ந்து டெஸ்ட் அட்டன் பண்ணுவோம். ஒரே டைமிங் வச்சு அட்டன் பண்ணுவோம். அட்டன் பண்ணி முடிச்சுட்டு ஒரு மூணு மணி நேரத்தில் அந்த டெஸ்ட்டை முடிக்கிறோன்னா ஆஃப் அன் அவர் கேப் எடுத்துட்டு அடுத்த அரை மணி நேரத்தில் அந்த கொஷின் பேப்பரை நாங்கள் மாற்றி திருத்துவோம். அதில் யார் ஃபஸ்ட் ரேங்க் எடுக்கிறாங்களோ, ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு பென் இல்லைன்னா ஒரு டீ இல்லைன்னா ஜூஸ் வாங்கி கொடுப்போம். இது என்னென்னா எங்களுக்குள்ள ஒரு ரெகக்னேஷனை க்ரியேட் பண்ணும். அந்த ஃபஸ்ட் ரேங்க் எடுத்தவங்களை வந்து நாங்கள் பெருமையாக பார்ப்போம். ஸோ அடுத்த டெஸ்ட்டில் நம்ம எப்படியும் அந்த அந்த இடத்துக்கு வரணும். ஸோ தனியாக வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி நீங்கள் டெஸ்ட் போகிறப்போ உங்களுக்கு அந்த ரெகக்னேஷன் கிடைக்காது. ஸோ நம்ம ஒரு ஏதாவது ஒரு இன்டென்ஷன், நமக்கு ஏதாவது ஒரு மோட்டிவேட்டிவ் மோட்டிவேட்டிங் ஃபோர்ஸ் வேணும். ஸோ நம்ம எக்ஸ்டர்னலாக அதை தேட ஆரம்பிப்போம். நமக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கிறப்போ நம்ம அதை படிக்கணும், நம்ம எதாவது பண்ணணும், இவங்களை விட்டு அதிகமாக முந்தணுங்கிற ஒரு காம்படிட்டிவ் ஃபீல், அந்த ஃபீல் எங்களுக்குள்ள க்ரியேட் ஆச்சு. ஸோ நாங்கள் ஒரு டெஸ்ட்டு போடும்போது நாங்கள் நாலஞ்சு பேர் சேர்ந்து லைப்ரரியில் டெஸ்ட்டு போடுவோம். இதை தான் நாங்கள் கண்டிப்பாக ஞாயிற்றுக்கிழமை டெஸ்ட்டு போட்டே ஆகணும். நீங்கள் படிக்கிறத விட நீங்கள் டெஸ்ட்டு போடுறது தான் முக்கியம். தவறு எங்கே வருதுங்கிறத கண்டுபிடிச்சா மட்டும் தான் உங்களால் சரி செய்ய முடியும். டைம் மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் அதில் மட்டும் தான் கற்றுக்கவே முடியும். ஷேடிங் மிஸ்டேக் அதில் தான் குறைக்க முடியும். ஸோ கண்டிப்பாக ஓஎம்ஆர் ஷீட்டில் நீங்கள் அதை PRACTICE பண்ணணும். PRACTICE பண்ணி ஒரு நாலஞ்சு பேர் கூட காம்படி அந்த காம்படிட்டிவாக பண்ணால் மட்டும்தான் அதில் ஃபஸ்ட் ரேங்க் வரவங்களுக்கு ஒரு ரெகக்னேஷன் கொடுத்தே ஆகணும். நீங்கள் அதை நீங்கள் நாலஞ்சு பேர் ஷேர் பண்ணி நாங்கள் டீ வாங்கி கொடுப்போம், இல்லைனா ஜூஸ் வாங்கி கொடுப்போம், இல்லைனா பென் வாங்கி கொடுப்போம். இந்த மாதிரி பண்ணுவோம் நாங்கள். ஸோ இதை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா உங்கள் உங்கள் காம்படிட்டிவ் ஃபீல்டில் நீங்களே அச்சீவ் பண்ணலாம். குரூப் ஸ்டடி இம்பார்ட்டன்ட் எப்போதுமே. தனியாக ப்ரிப்பேர் பண்ணுறத விட குரூப் ஸ்டடி ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா நீங்கள் எப்படிப்பட்ட எக்ஸாமே கிளியர் பண்ணிடலாம். ஸோ உங்களுக்கு என்னோடய வாழ்த்துக்கள்.